அண்ணன் அல்லது தம்பிமார்களே, நோட் பண்ணுங்க, உங்கள் சகோதரி வீட்டுக்கு செல்லும் பொழுது வெறும் கையோட போயிடாதீங்க, அது உங்களுக்கு தான் நஷ்டம். இந்திய கலாச்சாரத்தில் உறவுகள் மற்றும் நட்புறவுகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. பரஸ்பர அன்பு, மரியாதை, மதிப்பு ஆகியவை உறவினர்களிடையே அதிகரிக்க சில மரபுகள் மற்றும் நம்பிக்கைகள் வழிமுறையாக உள்ளன. அந்த வகையில் யாருடைய வீட்டிற்கேனும் செல்லும் போது வெறும் கையுடன் செல்லக்கூடாது என்பது ஒரு பழமையான நம்பிக்கை. இது நல்ல சகுனமாகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாகவும் கருதப்படுகிறது. பண்டைய காலங்களில் இது பொருளாதார ஆதரவு, உறவின் நீடித்த தன்மை மற்றும் ஒற்றுமையை உறுதி செய்யும் வழியாக இருந்தது. சகோதரி, மகள், நண்பர்கள், பெரியவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் வீடுகளுக்கு செல்லும் போது சிறியதோ பெரியதோ ஏதாவது ஒன்றை எடுத்து செல்வது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என ஜோதிட சாஸ்திரம், வானவியல் நம்பிக்கைகள் மற்றும் பாரம்பரிய வழக்கங்கள் கூறுகின்றன. இது அன்பையும் நலனையும் பகிர்வதற்கான ஒரு வழிமுறையாகவும் பார்க்கப்படுகிறது. சகோதரிகள் வீடு செல்லும் போது வெறும் கையுடன் செல்லக்கூடாது. இதனால் உறவு நிலை மேலும் உறுதியாகி குடும்ப நலன்கள் பலப்படும். என்ன கொண்டு செல்லலாம்? இனிப்பு, பழங்கள், புதுமையான அணிகலன்கள், அழகு சாதன பொருட்கள், புது உடைகள், வெள்ளி, தங்கம். ஏன்? சகோதரி உறவை வலுப்படுத்தும், குடும்பத்தில் செல்வம் பெருகும், சகோதரிக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மகளின் வீடு செல்லும் போது என்ன கொண்டு செல்லலாம்? இனிப்பு, அரிசி, பருப்பு போன்ற அன்னம், பூஜைக்கு தேவையான பொருட்கள், புதிய சீர்வரிசை பொருட்கள். ஏன்? மகளின் குடும்ப வாழ்வு வளமாக இருக்கும். மகளின் கணவன் மனைவி உறவு நீடிக்கும். வீட்டில் வளமையும் அமைதியும் நிலை. நண்பர்களின் வீடு செல்லும் போது என்ன கொண்டு செல்லலாம்? புத்தகங்கள், இனிப்பு அல்லது உணவுப் பொருட்கள், சிறிய பரிசு பொருட்கள். ஏன்? நட்பு உறவை பலப்படுத்தும், அன்பு, பரஸ்பர நம்பிக்கையும் அதிகரிக்கும். பெரியவர்களின் வீடு செல்லும் போது என்ன கொண்டு செல்லலாம்? மஞ்சள், குங்குமம், பழங்கள், வெள்ளி அல்லது செம்மண் பொருட்கள், பூஜை பொருட்கள். ஏன்? பெரியவர்களின் ஆசையை பெறலாம். குடும்பத்திற்கு நல்ல சகுனம் கிடைக்கும். தொழிலதிபர்கள் மற்றும் வியாபாரிகளின் வீடு செல்லும் போது என்ன கொண்டு செல்லலாம்? வெள்ளி பொருட்கள், அன்னம், பழங்கள், எளிய பரிசு. ஏன்? தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் நலமும் வளமும் நிலை. அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் பொருட்கள். நெல்லிக்காய் செல்வத்தை ஈர்க்கும். மஞ்சள், குங்குமம் சுப சகுனம். பழங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி. இனிப்பு நல்லதொரு நிகழ்வு வரும் என்பதை குறிக்கும். புத்தகம் அறிவு பெருகும். வீட்டிற்கு செல்லும் போது வெறும் கையுடன் செல்லக்கூடாது என்ற பாரம்பரிய நம்பிக்கைக்கு பின்னணியில் நன்மை, வளம், நற்சகுனம் ஆகியவை அடங்கியிருக்கின்றன. உறவினர்களுக்கு இடையே உறவு நிலைத்திருக்கவும் பரஸ்பர ஆதரவு வளரவும் இந்த பழக்கம் உதவுகிறது. இது வெறும் ஒரு மரபல்ல, உணர்வு பூர்வமான ஒரு முறையாகவும் கருதப்படுகிறது. சிலர் இதை பழைய நம்பிக்கை என ஒதுக்கினாலும் உறவுகளை மதிக்க நல்ல விதமாக நினைவில் கொள்ள, அன்பு மற்றும் பரிமாற்றத்தை அதிகரிக்க இது ஒரு சிறந்த வழியாகவே இருக்கிறது. ஆகவே எப்போது வீட்டிற்கு சென்றாலும் ஒரு சிறிய நற்சகுனம் அல்லது பரிசு எடுத்து செல்லுதல் அதிர்ஷ்டம் பெருகும் என்பது நிச்சயம்.